அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, என்னை சில பேர் தொடர்பு கொண்டு இந்த ஒரு ஒரு மாதமும் பிறந்தவர்களின் அடிப்படையில் அவங்களுடைய குண அதிசயங்கள் எப்படி இருக்கும் என்று கூறும்படி கேட்டார்கள். அதன் அடிப்படையில் இந்த கார்த்திகை மாதம் பிறந்த அனைவருக்கும், அதாவது எப்படின்னா, இப்போ இந்த கார்த்திகை மாதம் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய குண அதிசயங்கள், நடைமுறைகள், அவங்களுடைய வாழ்க்கை தரம் எனக்கு கருத்தில் தெரிந்திலிருந்து ஜோதிட நூலில் ஆராய்ந்து அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இனிமேட்டு இந்த மாதம் மாதம் அந்த மாதத்தில் பிறந்தவங்களின் குண அதிசயங்களையும் நடைமுறைகளையும் அவங்க வாழ்க்கை தரத்தையும் கூறலான்னு இதிலிருந்து தான் எனக்கு இப்போ இனிமேட்டு தோன்றியது இவங்க கேட்டதுனால. அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களின் குணநிலையை இப்போ நான் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள். கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் கிடைத்த அனுபவங்களை கொண்டு எதிர்காலத்தை வகுத்து கொள்ளும் வல்லமை உடையவர்கள். அறிவில் சிறந்தவர்கள், கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள், இரக்க குணமுடையவர்கள், கண்ணியமானவர்கள். இவர் அதிகமாக யாரிடத்திலும் பழக மாட்டார்கள். ஆனால் இவர்கள் எதிரிகளை தன் வசமாக்கி கொள்ளும் திறமையை கொண்டவர்கள். இவர்கள் எதிரிகளை தன் வசமாக்கி கொள்ளும் திறமையை கொண்டவர்கள். இம்மாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு செயலில் இறங்கிவிட்டால் அந்த செயலை சிறப்பாக செய்து முடித்தே தீர்வார்கள். இம்மாதத்தில் பிறந்தவர்கள் இளம் வயதிலேயே பல சோதனைகளை சந்தித்திருப்பார்கள். ஆனால் இம்மாதத்தில் பிறந்தவர்களின் இளமையிலேயே முதுமை அனுபவத்தை பெற்றிருப்பார்கள்.
கடவுளின் மீது அதிக பற்று கொண்டிருப்பார்கள். சகிப்பு தன்மையால் உயர்ந்த அந்தஸ்தை எளிதில் அடைவார்கள். சகிப்புத்தன்மையால் உயர்ந்த அந்தஸ்தை எளிதில் அடைவார்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள். இம்மாதத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் சாமர்த்தியமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். இவர்களை பற்றி யார் என்ன நினைத்தாலும் தன்னுடைய குறிக்கோளை மற்றவர்களுக்காக மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் மற்றவர்களிடத்தில் உள்ள குற்றங்களையும் குறைகளையும் மறைக்காமல் எந்த நேரத்திலையும் எந்த இடத்திலையும் கூறிவிடுவார்கள். அதனால் இவர்களுக்கு நண்பர்களின் எண்ணிக்கை குறைவாக தான் இருக்கும். கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள் தம்மை பற்றி புறம் பேசுபவர்களிடமும் தனக்கு தீங்கு விளைவிக்க முயன்றவர்களிடமும் பழிக்கு பழி வாங்கும் குணம் கொண்டவர்கள். ஆனால் இம்மாதத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடைய குறைகளையும் போக்குவதில் சுயநலமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். இவர்கள் குளிர்பான பிரியர்கள். குளிர்ச்சியான பானங்களை விரும்புவதில் அதிகம் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். இந்த மாதத்தில் பிறந்த பெண்களின் நிலை சிறப்பாக இருக்கும். இவர்கள் ஒரு குழந்தை போல மற்றவர்களிடம் கள்ளம் கபடம் இல்லாமல் பழகுவார்கள். இம்மாதத்தில் பிறந்த பெண்கள் பெரியவர்களிடமும் தாய் தந்தையரிடமும் மிகவும் மரியாதையுடனும் பணிவுடனும் நடந்து கொள்வார்கள். மேலும் இப்பெண்கள் தானம், தர்மம், இரக்க குணம் இதில் எல்லாம் வல்லவர்களாக சிறந்து விளங்குவார்கள். இம்மாதத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் ஆண்கள் சகல பாக்கியம் பெற்று மிகவும் சிறப்பான வாழ்க்கையை அவர்கள் பெறுவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இதுதான் கார்த்திகை மாதத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குணாதிசயங்கள். பெண்ணுக்கு சில குறிப்பிட்ட அதிசயங்கள் இப்போ நான் கடைசியில் சொன்னது அது அவங்களுக்கு ஒத்து போகிறது, கருத்தில் கொள்ளுங்க. இது கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள். இனிமேட்டு மாதம் மாதம் அந்தந்த மாதத்தில் பிறந்தவர்களின் குணத்தை சொல்வதென்று நான் தீர்மானித்துள்ளேன் என்பதை உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். இந்த கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் இப்போ நான் சொன்னதிலிருந்து எந்த அளவுக்கு ஒத்துப்போகுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.